Hello friends, வணக்கம் and welcome back to our channel Tata's View. இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம்னா, சுவையான கார்லிக் நான் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு இப்போ பார்த்துடலாம். சர்க்கரை ஒரு டேபிள் ஸ்பூன் வச்சிருக்கேன். ஈஸ்ட் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வச்சிருக்கேன். இந்த கப்பில் மூணு கப்பு மைதா மாவு நான் வந்து சேர்த்துக்க போறேன். தண்ணியை வந்து இந்த பாத்திரத்தில் ஊற்றி மிதமான சூடில் நான் காய்ச்சி வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம ஈஸ்ட் வந்து ஆக்டிவேட் பண்ண போகிறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சர்க்கரையை சேர்த்துக்கலாம். ஈஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரையை சாப்பிட்டு தான் வளரும். இதில் வச்சிருக்க இந்த ஈஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். ஈஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போட்டு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஈஸ்ட் அழகாக சர்க்கரையை சாப்பிட்டு சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தான் வரணும். இதுக்கு இது இந்த ஈஸ்ட்டை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம நம்ம வந்து மைதா மாவில் இதை சேர்த்து கலக்கணும். மைதா மாவு வந்து கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம நானூற்றம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இதில் வந்து தேவையான அளவுக்கு நம்ம உப்பை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெயை விட்டுருக்கோம். இது கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஈஸ்ட்டை போட்டு மிக்ஸ் பண்ணலாம். ஈஸ்ட் வந்து இந்த மாதிரி வந்திருக்குங்க. இந்த மாதிரி வந்ததும் நம்ம மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
வந்து மொத்தமாக மைதா மாவில் கலந்துடாத கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அதுக்கப்புறம் மாவை வந்து பிசைங்க. ஸோ அப்போ வந்து நம்மளுக்கு சரியான பதத்தில் நம்ம சரியாக பிசைஞ்சு எடுத்துடலாம். சில சமயங்களில் வந்து ஈஸ்டினுடைய கரைசல் நம்மளுக்கு பத்தாது. அதனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணியை கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
ஸோ வந்து இந்த மைதா மாவை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த மைதா மாவு வந்து பார்த்திங்கன்னா சரியாக ஒன்றரை மணி நேரம் நம்ம அப்படியே கலந்து வச்சிடணுங்க.
மைதா மாவு மூடி வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்துக்கணும். இந்த பாத்திரத்தில் அப்போ தான் ஒட்டாத இருக்கும். நாம் வந்து இந்த மாதிரி மூடி ஒன்றரை மணி நேரம் இதை வைக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட் வந்து மைதா மாவு கூட நல்லா ரியாக்ட் ஆகி நம்மளுக்கு உப்பிங்கன்னு வந்திருக்கும். ஸோ அது அந்த பதத்தில் வந்து நம்ம நான் செய்ய சொல்ல சூப்பராக வெந்துடுங்க. ஸோ நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டரை நல்லா உருகி உருக வச்சுக்குவோம். ஸோ பட்டர் உருகிச்சுன்னா அதில் வந்து கார்லிக்கை போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ பட்டர் நல்லா உருகிடுச்சு. இப்போ வந்து இந்த மிக்ஸ் கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க இந்த கார்லிக்கை போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இப்போ இந்த கட் பண்ணி வச்சுக்கிற கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
நம்ம ஒன்றரை மணி நேரம் கழித்து மூடி வச்சிருந்த இந்த மைதா மாவை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக வந்து உப்பிக்கிட்டு நல்லா வந்திருக்குங்க, ஈஸ்ட் கூட சேர்ந்து மைதா மாவு. இப்போ இந்த மைதா மாவை வந்து நம்ம ஒரு புடி எடுத்து அதை வச்சு பூரி கட்டையால் திரட்டலாங்க. நீங்கள் திரட்டி அப்படியே சுட்டிங்கன்னா அது வந்து பிளைன் நான். கார்லிக்கு, பட்டரு, அதுக்கப்புறம் கொத்தமல்லி இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி அந்த நான் மேலே நம்ம வச்சு அதை திரட்டணும்னா அதுதாங்க கார்லிக் நான். ஸோ இதை வந்து நம்ம ஒரு பேனில் போட்டு எடுத்துட்டு அப்படியே பன்னீர் பட்டர் மசாலா இல் கூட சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் பன்னீர் பட்டர் மசாலா வீடியோவும் பண்ணியிருக்கேன், நீங்கள் பார்க்கலாம், நிச்சயம் பாருங்கள். காணொலியை டிஸ்கிரிப்ஷனில் டி லிங்க்கு கொடுக்குறேன். இப்போ திரட்டியாச்சு. இதை வந்து நம்ம பேனில் போட்டு எடுத்துடலாங்க.
ஸோ நம்ம நானும் வச்சுருக்கோம், நான் நல்லா வேக வைப்போம்.
இந்த நானை வந்து ஃபஸ்ட்டு ஒரு சைடு வேக வைங்க. அதுக்கப்புறமா நம்ம கார்லிக் போட்டுருக்கிற இந்த சைடு வந்து திருப்பி போட்டு வேக வைப்போம். இந்த மாதிரி வேக வைக்க சொல்ல சூப்பராக வந்து ப்ரெட்டு மாதிரி நான் ரெடி ஆகிடுங்க. இதை வந்து நம்ம பட்டர் மசாலா கூட சேர்த்து சாப்பிட சொல்ல அவ்வளோ சுவையாக இருக்குங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக சூப்பராக வந்து நம்ம கார்லிக் பட்டர் நான் செஞ்சிட்டோம். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு இங்கே பிச்சு காமிக்கிறேன். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், நல்லா வெந்திருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, சூப்பராக செஞ்சுருக்கோம். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொட்டுக்கிறதுக்கு பன்னீர் பட்டர் மசாலா இதுக்கு காம்போவாக நான் நம்ம வந்து சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்கிறேன் பாருங்கள். சூப்பராக வந்துருக்குங்க. பன்னீர் கூட சேர்த்து சாப்பிட்டு பார்க்குறேன். ம் வேற லெவலுங்க, சூப்பராக வந்திருக்கு. கடையில் செய்கிற மாதிரி சூப்பராக இருக்குது. நிச்சயம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த காணொலி பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.